السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ذلك تخفيف من ربكم ورحمة. صدق الله مولانا العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: هذه وهذه سواء، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழனைத்தும் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் பெருமானார் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், அக்தாபுகள், வலிமார்கள், குறிப்பாக உலக முஸ்லிம் சமுதாய மக்கள் அனைவர் மீதும் அல்லாஹுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மார்க்கத்தின் வழியாய் நாம் எவ்வளவு தூரம் அவனுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்பதை, அவனுடைய கடமைகளை எல்லாம் சரியாக நிறைவேற்றி வாழ வேண்டும் என்பதை எந்த அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வலியுறுத்தியிருக்கிறானோ அதே அளவிற்கு அடியார்களாகிய நம்முடைய கடமைகள் குறித்தும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மார்க்கத்தில் பேசிய அளவிற்கு வேறு யாரும் பேசியிருக்க முடியாது. உலகத்தில் ஒரு மனிதனுடைய உயிருக்கு உண்டான உத்தரவாதத்தை, ஒரு மனிதனுடைய மானத்திற்கு உண்டான, அவனுடைய பொருளாதாரத்திற்கு உண்டான உத்தரவாதத்தை இந்த மார்க்கம் தந்த அளவிற்கு வேறு யாரும் தந்திட முடியாத அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவ்வளவு வகையான சட்டங்களோடும் அவ்வளவு வகையான கண்ணியத்தோடும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அடியானுடைய வாழ்வை அல்லாஹ் பாதுகாத்திருக்கிறான்.
அதான் சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு அடியானுக்கு பிரச்சனை அப்படின்னா ஒவ்வொரு நாடுகளும் அந்தந்த வகையில் சட்டங்களை பின்பற்றுற மாதிரி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாம் சொல்லுவோம், ஒவ்வொரு நாடுகள்லையும் சிவில் சட்டங்கள் தனியாக இருக்கிற மாதிரி, கிரிமினல் சட்டங்கள் தனியாக இருக்கிற மாதிரி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த அடியார்களுடைய உயிர் சம்பந்தமாய், அவனுடைய மானம் சம்பந்தமாய், அவனுடைய பொருள் சம்பந்தமாய் உண்டான பிரச்சனைகள் என்று வருகிற பொழுது அவன் தருகிற சட்டங்களும் அதனுடைய நுணுக்கங்களும் மனிதர்களை நிம்மதியடை செய்கிறது. மனிதர்களுடைய வாழ்க்கைக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை தரும். கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாட்களாக நாம் பேப்பரை திருப்பி பார்க்கும்போது தான் தெரியும், இந்த இந்தியாவிலேருந்து கேரளாவிலேருந்து ஒரு நர்ஸு போன, ஒரு நர்ஸு ஓமனுக்கு போன வேலைக்கு போனவங்க அவருடைய தூக்கு தண்டனை கிட்டத்தட்ட 16ஆம் தேதி முடிவு செய்யப்பட்ட தூக்கு தண்டனை அது நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கிறது என்று பேப்பரில் பார்த்துருப்போம். தொடர்ந்து ஒரு 2-3 நாள் அந்த செய்தி வந்துக்கிட்டே இருக்கும். அதனுடைய நிகழ்ச்சி நாம் பார்த்தோம்னா 2008 அந்த அம்மா நர்ஸுக்காக வேண்டி ஓமனுக்கு வேலைக்கு போகிறாங்க. 2008 வேலைக்கு போகிறாங்க. அங்கிருந்து 2010 திரும்ப கேரளாவுக்கு வந்து ஒரு திருமணம் முடிக்கிறாங்க. திருமணம் முடிச்சுட்டு 2011 கணவனும் மனைவியுமாக சேர்ந்து போய் அங்கே போய் தனியாக ஒரு கிளினிக் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சி அங்கே போய் கிளினிக் ஆரம்பிக்கிற பொழுது அந்த நாட்டினுடைய சட்டம் யாராவது வெளிநாட்டிலிருந்து வந்து தனியாக ஆரம்பிக்க முடியாது, இங்குள்ள உள்ளூர் நபர்களுடைய யாராவது ஒருவருடைய ஒத்துழைப்பு வேணும் என்கிற பெயரில் அப்துல் மஹதி அப்படிங்கிற ஓமன் நாட்டுக்காரரோடு சேர்ந்து அங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கிறாங்க, தொடர்ந்து நடத்துகிறாங்க. அப்போ கணவன் மனைவி போயிட்டு திரும்ப வந்துட்டு போகிற பொழுது மனைவி மட்டும் முதல்ல போகிறாங்க, கணவன் போக முடியாத ஒரு சூழல். இந்த சூழலில் பார்ட்னர்ஷிப்போடு ஏற்படுகிற ஒரு சின்ன கருத்து முரண்பாடில் அவர் இவர்களை கொடுமைப்படுத்துகிறாரு, அடிக்கிறாரு, பணம் கொடுக்கறதில்ல, பாஸ்போர்ட் அபகரிச்சு வச்சுக்கிட்டார். இந்த மாதிரி ஒரு சூழல் நடந்து கொண்டே இருக்க அந்த அம்மா எப்படியாவது இன்ட்டு தப்பிச்சா போதும், பாஸ்போர்ட் எடுத்தால் போதும்னு மாதிரி நினச்சி இந்த கொக்கைன் போதைப் பொருள் நடந்த விஷயங்கள் கிட்டத்தட்ட 2008 இன்றைக்கி 2025 புதன்கிழமை தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டிய ஒரு கைதி அவங்களுடைய தூக்கு தண்டனை நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய பின்னணியில் நாம் பேசிகிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த அம்மா கொக்கைன் பொருளை கொஞ்சம் போதைப் பொருளை கொஞ்சம் ஊசியாக ஏற்றிட்டோன்னா அந்த ஆள் மயங்கிடுவான், நம்ம பாஸ்போர்ட் எடுத்து நம்முடைய பொருளை எடுத்துகிட்டு கிளம்பிடலாம்னு நினச்சி அவனுக்கு கொக்கைன் மருந்தை கலந்து ஊசி ஏற்றி விட அது டோஸ் ஓவராகி ஆள் மோத்தாயிட்டான். நாடு இஸ்லாமிய நாடு, இங்கேருந்து அந்த அம்மா வேலைக்கு போயிருக்குது. இப்போ மூத்தாயிட்டாங்கிற பதட்டத்தில் என்ன செய்யறேன்னு தெரியாமல் அவனை வெட்டி தண்ணி டேங்கில் தூக்கி வீசிட்டாங்க. கண்டுபிடிக்கப்பட்டு 2017 கேஸ் நடந்து 2020 கடைசியில் அந்த அம்மாவுக்கு தூக்கு தண்டனை அப்படின்னு தீர்ப்பு எழுதப்படுது. மேல்முறையீடு மேல்முறையீடு மேல்முறையீடாக போட்டு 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 இப்போ 2025 இந்த புதன்கிழமை கடைசியாய் தூக்கு தண்டனை முடிவு செய்யப்பட்டுச்சு, இனிமேல் அப்பீலே கிடையாது அப்படிங்கிற ஒரு நிலைமையில் இப்பொழுது மீண்டும் அந்த தூக்கு தண்டனை நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா அந்த அம்மாவுடைய வாதம் என்னென்னா, நான் அவனை கொலை செய்யணுங்கிற நினைப்பில் நான் கொலை செய்யலை, நான் அவனுக்கு போதை மருந்து கொடுத்ததுங்கிறது என்னுடைய பாஸ்போர்ட் கிடச்சிடணும், என்னுடைய பொருட்களோடு நான் தாயகம் திரும்பி போகணுங்கிற ஒரே ஒரு நோக்கம் தானே, கொலை செய்ய நோக்கம் இல்லை அப்படிங்கிற அந்த நோக்கத்தோடு இருக்கிறது. ஆனால் அந்த குடும்பத்தாருடைய செயல் கொலை நடந்துருச்சு. கொலைக்கு பகரம் இஸ்லாமிய முறையில் அல்லாஹ் குர்ஆன் சொல்வான் அல்லவா, வலக்கும் ஃபில் கிசாஸ் ஃபில் கத்லா யா ஐயுஹ அவனு குத்திப அலைக்குமுல் கிசாஸ் ஃபில் கத்லா, உங்களுக்கு பழிவாங்குகிற உரிமை இருக்கிறது. கொலை செய்யப்பட்ட ஒரு விஷயத்தில் நீங்கள் பழிவாங்குவதாக இருந்தால் நீங்கள் பழிவாங்கிக் கொள்ளலாம், அதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது என்று குர்ஆன் சொல்லுகிறது. அல் ஹுர்ரு பில் ஹுர்ரி, அது சுதந்திரமானவனாக இருந்தால் அவனுக்கு பதிலாக சுதந்திரமானவன். ஒல் அப்து பில் அப்தி, அடிமையாக இருந்தால் அடிமைக்கு அடிமை, பெண்ணாக இருந்தால் பெண்ணுக்கு பெண் என்று குர்ஆன் அவ்வளவு அழகாய் பேசுகிறது. இப்போ அந்த அடிப்படையில் அந்த குடும்பத்தாரர் சொல்கிறாங்க, கொலை நடந்துருச்சு, அதனால் எங்களுக்கு கொலைக்கு கொலைதான், அதுதான் எங்களுடைய இஸ்லாமிய சட்டத்தின்படி எனக்கு கொலை செஞ்சிருங்க அப்படின்னு அவங்க நிற்கிறாங்க. இப்போது மீண்டும் அந்த அம்மாவுடைய தூக்குதல் நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. அது இந்தியாவுடைய அல்ஹம்துலில்லாஹ் ஒரு பெரிய ஒரு ஆளுமையின் மூலமாக இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து வருவோம். அப்போ நாம் இங்கே ஒவ்வொரு நாடுகளிலும் சட்டம் என்று இருக்கிறது, பொது சிவில் இருக்கிறது, கிரிமினல் லா இருக்கிறது. நமக்கு குர்ஆன் பேசுகிற அற்புதமான விஷயங்கள், நமக்கு இதெல்லாம் ஜும்மாலாம் இது பேசுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கிறது இல்லை. சொல்லப்போனால் இதுவரைக்கும் பேசுனதே கிடையாது. ஏன்னா நம்ம ஜனநாயக நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இஸ்லாமிய ஷரியத்தை பற்றி அதுவும் குறிப்பாக கிரிமினல் பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இன்னைக்கு யமனுக்கும் இந்தியாவுக்கும் நான் ஒரு சின்ன ஒரு தொடர்பின் அடிப்படையில் இன்னைக்கு பேச வேண்டிய ஒரு சூழல். யமன் தேசத்திற்காக வேண்டி அந்த அம்மாவுடைய தூக்கு தண்டனை நிறுத்தி வைப்பதற்காக வேண்டி மத்திய அரசிடம் அவருடைய பேரண்ட்ஸ் எல்லாம், அவருடைய கணவர் முறையிட்டு, அவருடைய குழந்தையின் மூலமாக முறையிட்டு, பேரண்ட்ஸ் முறையிட்டு, மீண்டும் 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 மத்திய அரசு பேசி கடைசியாக மத்திய அரசும் இது வரைக்கும் நாங்கள் பேசிட்டோம், இனிமேல் எங்களால் முடியாது என்று கைவிரித்த ஒரு சூழல்ல அந்த அம்மாவுடைய தூக்கு தண்டனை மீண்டும் நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் நாம் குர்ஆனுடைய அந்த கிசாஸ் என்கிற வார்த்தை கொஞ்சம் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். குர்ஆன் சொல்லித் தருகிற இதான் மனித உரிமைகளை மதிக்குகிற அற்புதமான ஒரு மார்க்கத்தில் குர்ஆன் அல்லாஹ் வகுத்து தந்த அற்புதமான சட்டம். ஒரு மனிதனுடைய உயிருக்கு ஆபத்து அல்லது உயிர் போய்விட்டது என்றால் அந்த உயிருக்கு என்ன வேண்டும் என்று சொல்லுகிற இடத்தில் குர்ஆன் சொல்லுகிறது, வலக்கும் ஃபில் கிசாஸ், உங்களுக்கு பழி வாங்க உங்களுக்கு முழு உரிமை இருக்கிறது. குர்ஆன் பேசுகிற வார்த்தை முதல் வாதம், ஒரு மனிதனுடைய கண்ணியத்தை காக்குகிற இடத்தில் அது யாராக இருந்தாலும் எவ்வளவு பெரிய இடத்துல இருந்தாலும் சரி, உங்களுக்கு உயிருக்கு உயிராக எடுக்கிற உரிமை உங்களுக்கு உண்டு என்று குர்ஆன் பேசுகிறது. ஏன்னா அப்போதான் அவனுடைய கண்ணியம் பாதுகாக்கப்படுங்கிறது மட்டுமல்ல, உயிரை இழந்தவனுக்கு கொஞ்சம் ஒரு ஆறுதலாவது கிடைக்கும் இல்லையா? இன்னைக்கு ஒருத்தன் செஞ்சிட்டான், செய்தவன் கொலை செய்தவன் பெரியவனாக இருந்தால் அவனை எப்படி காப்பாற்றலாம் என்பதற்குண்டான எல்லா ஜோடிகைகளும் இங்கே நடக்குகிறது.
ஏன்னா சட்டத்தில் சொல்லுமா இல்லையா, சட்டத்தில் எத்தனையோ ஓட்டைகளுக்கு அதுலேயே ஈஸியாக வெளியே வந்துடலாம்னு சொல்கிற இடத்துல குர்ஆன் மட்டும்தான் பேசுகிறது. அதெல்லாம் கிடையாது. அது அவனுக்குண்டான உரிமை, அவன் முடிவு செய்வான், என்ன வேண்டும் என்பதை அவன் முடிவு செய்வான். அவன் முடிவு செய்கிற இடத்துல இருக்கிற அவன் தான் அதை முடிவு செய்யணும் குர்ஆன் சொல்லுகிறது. அவனுக்கு நான் உரிமையை கொடுப்பது மட்டுமல்ல, அவன் அப்படி அவனுக்கு பகரமாய் தூக்கிலிடப்படுகிற பொழுது அல்லது மரண தண்டனை நிறைவேற்றப்படுகிற பொழுது இவன் உள்ளத்துக்கு ஒரு ஆறுதல், பரவாயில்ல தப்பு செஞ்சோம் ஏன் முன்னாடி தண்டிக்கப்பட்டுட்டான் அப்படிங்கிற ஒரு ஆறுதல், அவனுக்கு இந்த மார்க்கத்தின் மீது இன்னொரு பிடிப்பு. இதை மார்க்கம் அழகாய் கற்றுத் தருகிறது. இன்னொன்று, தவறு செய்கிற பொழுதெல்லாம் தண்டனைகளை கொஞ்சம் கடுமையாகிற பொழுது அங்கே குற்றங்கள் குறைவதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய உண்டு என்பதை கண்கூடாய் இன்னைக்கு இந்திய தேசத்தினுடைய ஒவ்வொரு குற்றத்திற்கு பின்னாலும் நிர்பயா கேஸில் ஆரம்பித்ததிலிருந்து வந்த குரல் அதுதான், சட்டங்களை கடுமையாக்குங்கள், இஸ்லாமிய சட்டப்படி அவனை நடுரோட்டில் வெட்டி கொள்ளுங்க, நடுரோட்டில் நீங்கள் சுட்டு தள்ளுங்க அப்படிங்கிறதெல்லாம் குரல்கள் வருகிறது என்றால், இன்றைக்கெல்லாம் பேப்பரை திருப்பினா கொலை எந்த அளவிற்கு சர்வசாதாரணமோ அதே அளவிற்கு கற்பழிப்புகளும் சீண்டல்களும் பாலியல் சீண்டல்களும் மிக மிக அதிகமாக போய் கொண்டிருக்கிற ஒரு சூழல்ல சட்டங்கள் இன்னைக்கு இஸ்லாமிய சட்டங்களை போன்று வேண்டும் என்று பேசப்படுகிற ஒரு சூழலில் இன்னைக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிற ஒரு அற்புதமான சட்டத்தின் நடைமுறை அல்லாஹ் சொல்லி தருவார். சரி, கொலை செய்து விட்டார், அந்த கொலை செய்தவருக்கு இதுவெல்லாம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து காட்டப்படுகிற அற்புதமான நடைமுறை. குர்ஆன் இன்னும் தாண்டி சொல்லும், வேதக்காரர்களிடம் கூட அதே நடைமுறை தான் இருந்தது என்று குர்ஆன் சொல்லும். வ கத்தபனா அலைஹிம் ஃபீஹா, அல்லாஹ் சொல்றான், இது குர்ஆனில் மட்டுமல்ல யூதர்களுடைய நசாராக்களுடைய வேதங்களும் இதே சட்டம் தாங்கிறான் அல்லாஹ். அன் நஃப்ஸ பின் நஃப்ஸ், நான் கொடுத்திருந்த சட்டம் அதுதான், உயிருக்கு உயிராய். ஒல் ஐன பில் ஐன், கண்ணுக்கு கண்ணாய். ஒருத்தன் கண்ணை பறிச்சான்னா திரும்ப கண்ணை பறி, அவனுக்கு உரிமை இருக்குது. அன் நஃப்ஸ பின் நஃப்ஸ் வல் ஐன பில் ஐன் வல் அன்ஃப பில் அன்ஃப், மூக்குக்கு மூக்கு. வல் உதுன பில் உதுன், காதுக்கு காது. ஒ சின்ன பிஸ் சின்னு, பல்லுக்கு பல். ஒல் ஜுரூஹ கிசாஸ், அல்லாஹ் சொல்றான் காயத்துக்கு திரும்ப அதே மாதிரி காயம். இது வேதக்காரர்களிடமிருந்து நான் கொடுத்த வேதத்திலிருந்து இதே நடைமுறை தான் பின்பற்றப்படுகிறது என்று அல்லாஹ் சொல்ல வர்ற இடத்துல அல்லாஹ் அழுத்தமாக சொல்றான், முதலில் பாதிக்கப்பட்டவனுடைய மனது என்ன நினைக்கிறதோ அதை செய்வதுதான் ஒரு நல்ல ஒரு ஷரியத்தினுடைய நல்ல ஒரு ஆட்சியினுடைய அமைப்பு. அதுதான். நீ என்ன பாதிக்கப்பட்டுக்கோ, நான் அவனை காப்பாற்றி விடுறேன் அப்படின்னு போகிறதல்ல சட்டம். பாதிக்கப்பட்டான் அவன் என்ன மனநிலையில் இருக்கிறான், அவனுக்கு என்ன தந்தா ஆறுதல் கிடைக்கும், அவன் என்ன செய்தால் முதல்ல அவன் கொஞ்சம் ஆசுவாசமாகுவான் அப்படிங்கிறத யோசிக்கிற இடத்துல குர்ஆன் பேசுகிறது. அவனுக்கு இதுதான் ஒரு நல்ல திருப்தியை கொடுக்கும்.
தன்னை அடித்தவன் அதே மாதிரி அடியை வாங்கப்படுகிற பொழுது இவனுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். ஏன்னா தன்னை அடித்தவன் உயர்ந்தவனாக இருக்கிறான், ஆனால் அநீதமாய் அடிக்கப்பட்ட பொழுது நீ எவ்வளோ உயர்ந்தவனாக இருந்தாலும் இதற்குண்டான தண்டனை இதுதான் என்று உயர்ந்த இடத்தில் இருப்பவனையும் கீழே இறக்கி சட்டத்தின் வழியாய் தண்டிக்குகிற பொழுது அவனுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். பரவாயில்ல, இந்த சட்டத்தில் பெரிய பாதுகாப்பு இருக்குது, ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லை, ஆட்சியாளன் அடிமை என்கிற வித்தியாசம் அல்ல, அல்லது தாழ்ந்தவன் உயர்ந்தவன் என்கிற வித்தியாசம் இல்லை, சட்டம் எல்லோரையும் ஒரே மாதிரியாய் நடத்துகிறது என்கிற அந்த ஒரு பக்குவத்தை அவன் புறத்திலிருந்து ஏற்படுத்த வேண்டும் என்பதை குர்ஆன் பேசுகிறது. இது அற்புதமான குர்ஆனுடைய ஒரு நியதி, அல்லாஹுடைய அற்புதமான ஒரு சட்டம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்திலிருந்து நிறைய இது போன்ற கிசாசுகள் நடந்திருப்பதை குர்ஆன் பதிவு செய்கிறது. சரி, இது ஒரு வகையானது. ரெண்டாவது ஒரு வகையாக குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. சரி, இப்போ கொலை செய்யப்பட்டுட்டார். கொலை செய்யப்பட்டவருடைய குடும்பத்தார் நினைக்கிறாங்க, நாம நினைப்போம் இல்லையா, கொலை செய்யப்பட்ட குடும்பத்தில் யாருமே பெருசாக இல்லைங்க, பிள்ளைங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனால் சம்பாதிக்க இவர் ஒரு ஆள் தான் இருந்தார், இவர் போயிட்டார், இவருக்கு பின்னாடி என்ன, இவருக்கு பின்னாடி அந்த குடும்பத்தின் நிலை என்ன என்று யோசிக்குகிற பொழுது நாம் சொல்லுவோமே இல்லையா, யாராவது உதவி செஞ்சால் பரவாயில்லை, யாராவது நஷ்டஈடு வாங்கி கொடுத்தா பரவாயில்லை அப்படின்னு சொல்கிற இடத்துல குர்ஆன் பேசுகிறது. ஃபமன் உஃபிய லஹு மின் அஹீஹி ஷைஉன், அப்படி யாராவது கொலை செய்யப்பட்டவனுக்கு அவனுடைய சகோதரருடைய புறத்திலிருந்து மன்னிப்பு கிடைத்தால் ஃபத்திபாஉம் பில் மஅரூஃப் வ அதாஉன் இலைஹி பி ஹசான், நீங்கள் மன்னிப்பை பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்ல, வ அதாஉன் இலைஹி பி ஹசான், நீங்கள் அவர்களுக்கு நன்றி உணர்வோடு ஈட்டுத் தொகையை கொடுங்கள் என்று குர்ஆன் அழகாய் பேசுகிறது. ஈட்டுத் தொகையை கொடுங்கள் என்று குர்ஆன் பேசுகிறது. ரசூலுல்லாஹுடைய காலத்தில் அனஸ் ரலியல்லாஹுடைய தாயாரின் சகோதரி இப்னு நதர் அப்படிங்கிற அவங்க பெயர், சஹாபிய பெண்மணி, ஒரு அன்சாரி பெண்மணியுடைய பல்ல உடைச்சிட்டாங்க. அன்சாரி பெண்மணியுடைய பல்ல உடைச்சிட்டாங்க. ரசூலுல்லாஹிட்ட இந்த தீர்ப்பை கொண்டு வராங்க. யாரை சொல்ற மாதிரி அனசுல்லாவுடைய தாயுடைய சகோதரி ஒரு அன்சாரி பெண்ணுடைய அடிமை பெண்ணுடைய பல்ல உடைச்சிட்டாங்க, என்ன செய்யலாம் அப்படின்னு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, திரும்ப பல்ல உடைக்கிறதா முறை, பல்லுக்கு பல் தான் குர்ஆன் சொல்லுகிறது, அதுதான் முறைன்னாங்க. அவருடைய கணவர், நாம் யோசிக்க வேண்டும், அத்தனையும் சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், ரசூலுல்லாவோட நெருங்கிய தொடர்பு உண்டானவர்கள். அப்ப அந்த சபையில அவருடைய கணவர் இருக்கிறார், அவருடைய கணவரும் அந்த சபையில் இருக்கிறார். அவர் ரசூலுல்லாஹ் சொன்னார், யா ரசூலுல்லாஹ், அவர் பேர் அனஸ் பின் நதுர், அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹோடு இருந்தவங்க, அவங்க ரசூலுல்லாஹோடு சிறு வயதிலேயே பயணித்தவங்க, ரசூலுல்லாஹுடைய கூடவே இருந்தவங்க. இவங்க அனஸ் பின் நதுர் அவருடைய தாயினுடைய சகோதரருடைய கணவர். இந்த மாதிரி பல்ல உடைச்சது. அப்போ அனஸ் பின் நதுர் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ் என்ன முடியும்னு கேட்டாங்க. பல் உடைக்கப்படுவது அதுதான் தீர்ப்புன்னாங்க. அப்போ இந்த சஹாபி சொன்னாங்க, வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக லா துகஸ்ஸிர் சனியத்தஹா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் மீது சத்தியமாக நான் சொல்கிறேன் அவங்க பல் உடைபடாதுன்னாங்க. அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்கிறேன் அவங்க பல் உடைபடாதுன்னாங்க.
ரசூலுல்லாஹ் அழகான ஒரு வார்த்தையை சொன்னாங்க, யா அனஸ் கிதாபுல்லாஹி அல் கிசாஸ். நான் என் சொந்த விருப்ப வெறுப்புல சொல்லலை, அல்லாஹுடைய சட்டம் பழி வாங்குறதுன்னு இருக்குது, அதைத்தான் நான் சொன்னேன். நான் மற்றபடி விருப்பு வெறுப்புகள் நான் பேசலை. அப்போ ரசூலுல்லாஹ் சொன்ன வந்த வார்த்தை என்னன்னா, முடிந்தால் நீங்கள் அவர்களோடு பேசி சமரசம் செய்து கொள்ளுங்கள். இது மார்க்கம் சொல்லித் தருகிற ஒரு அற்புதமான பாடம். முடிந்தால், உங்களால் முடிந்தால் அவர்களோடு பேசி நீங்கள் சமரசம் செய்து கொள்ளுங்கள். சமரசமாக நீங்கள் என்ன கொடுக்க நினைக்கிறீங்களோ அவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் பல்லுக்கு பல் உடைபடாது அப்படிங்கிற அடிப்படையில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அந்த குடும்பத்தார் வர்றாங்க, இவர்களும் அவர்களும் உட்காந்து சேர்ந்து உட்காந்து பேசுகிறாங்க. நீங்கள் கொடுக்கிற ஈட்டுத்தொகை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சமரசமாகுது, பல் உடைபடாமல் போகுது. இவர் சொன்ன வார்த்தை, அனஸ் நதர் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை, அல்லாஹ் மீ சத்தியமாக அவருடைய பல் உடைக்கப்படாதுன்னாங்க. அல்லாஹ் அக்பர். இந்த நிகழ்வை முடிச்சுட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என் சமூகத்தில் இப்படி சிலர் இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னமின் இபாதில்லா, அல்லாஹுடைய அடியார்கள் இப்படி சிலர் இருக்கிறார்கள், லவ் அக்ஸம அலல்லாஹி ல அபர்ரா, அவங்க அல்லாஹ் மீது சத்தியம் செஞ்சாங்கன்னா அல்லாஹ் அதை நிறைவேற்றி கொடுப்பான். நாங்கள் சுப்ஹானல்லாஹ். பல் உடைபடுவது சட்டம், ஆனால் நீங்கள் ஃபிதியாவாக வாங்கி கொண்டால் பல் உடைபடாது. வந்து நின்னோன்னு சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் என் மனைவியுடைய பல் உடைக்கப்படாதுன்னாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ் மீது சத்தியம் செஞ்சு பேசுனாங்கன்னா அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு மிக அல்லாஹுடைய அன்பின் பக்கம் நெருங்கிய அடியார்கள் என்ற உம்மத்தில் இருக்கிறாங்க நாங்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்கே நமக்கு சுட்டி காட்டுகிற அடையாளம் என்னன்னா, ரசூலுல்லாஹ் குர்ஆன் சுட்டி காட்டுகிறது உயிருக்கு பகரமாய் உயிர்தான். அங்கே அப்படி ஒரு சூழல் ஏற்படுகிற பொழுது ஃபிதியாவாக கொடுக்கலாம், ஈட்டு தொகையாக கொடுக்கலாம். ஈட்டு தொகை கொடுத்து அவர்களை பாதுகாக்க முடிந்தால் பாதுகாக்கலாம் என்கிற அடிப்படையில் தான் இந்த பெண்மணி நிமிஷா பிரியா, இவங்க கேரளாலேருந்து போனவங்க, நிமிஷா பிரியாங்கிற அந்த நர்ஸ் வேலை செவிலியராக போனவங்க, கிட்டத்தட்ட 7 வருஷமாக நடந்துக்கிட்டே இருக்குது. 2017லேருந்து 2020 முடிவு செய்யப்பட்டு 2020 இப்போ இந்த 5 வருஷமாகவும் மேல்முறையீடு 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 போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. கவர்மெண்ட் புறத்திலிருந்தும் அங்கே பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் எந்த பேச்சும் அவருடைய குடும்பம் வரை போய் சேரலை, எந்த பேச்சும் அவருடைய குடும்பம் வரை போய் சேரலை. இந்த நிலையில நாம் மார்க்கத்தினுடைய சட்டங்களை நாம் யோசிக்க வேண்டும். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஃபிதியாங்கிறத வச்சிருக்கிறான். ஃபிதியா பகரம், இந்த குற்றத்திற்கு பகரமா இதை கொடுத்தால் நிவர்த்தி அப்படின்னு. ஆனால் எல்லாத்துக்கும் அல்லாஹ் வைக்கல. ஒரு கொலை நடந்துருச்சு, வேணுமென்று நடந்தாலும் சரி தெரியாமல் நடந்தாலும் கூட கொலையினுடைய இடத்தில்தான் அந்த வேணுமென்று நடந்த கொலையினுடைய இடத்துல தான் தெரியாமல் நடந்த கூட வைக்க சொல்றாங்க, மார்க்கம் சொல்லுகிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒருத்தருக்கு 3 சான்ஸ் உண்டு. கொலை செய்யப்பட்டுட்டார், அவருடைய குடும்பத்தாருக்கு 3 சான்ஸ் உண்டு. ஒன்று கிசாஸ், பழி வாங்கி கொள்ளலாம். ரெண்டாவது இல்லை அவரை மன்னிக்கிறோம் என்று மன்னித்து விட்டு விடலாம். மூணாவது ஒரு சான்ஸ், அவருக்கு இடமிருந்து நாங்கள் இதை ஈட்டுத் தொகையாய் பெற்றுக்கொள்கிறோம் என்று அந்த ஈட்டுத் தொகையாய் பெற்றுக்கொள்ளலாம் சொன்னாங்க ரசூலுல்லாஹ். இந்த 3 தாண்டி நாலாவதா ஒரு வழி கிடையாதுன்னாங்க. என்ன அர்த்தம்? நான் மன்னிக்கிற மாதிரி மன்னிச்சிடறேன், பிறகு அவனை போய் வெளியில போய் பழி வாங்குறேன். இன்னைக்கு நடக்குதா இல்லையா?
கோர்ட் வாசல்ல வச்சு எல்லாம் முடிஞ்சு வெளியே வந்துடுறான். அவன் ஜெயிலுக்குள்ள போயிட்டு திரும்ப பரோல்ல வரதுக்குள்ள போட்டுட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. நல்ல உலகத்தை பார்க்குறோமா இல்லையா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, 3 தான். ஒன்று பழி வாங்க, நேரடியாக பழி வாங்கிருங்க. இல்லை மன்னிக்கிறதுனா மன்னிச்சு விட்டுருங்க. அல்லது ஃபிதியா வாங்கினா ஃபிதியா வாங்கி கொள்ளுங்கள். அதற்கு பிறகு நீங்கள் அவரோடு பகைமை பாராட்டக்கூடாது. இந்த 3க்குள்ள முடிச்சோம், நாலாவதாக கிடையாது. நாலாவதாக செய்தால் நீங்கள் நரகவாதி நகர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ இந்த ஃபிதியாவை நாம் யோசிக்க வேண்டும். ஃபிதியா என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா குற்றங்களுக்கும் அதை அல்லாஹ் வைக்கல. கொலை நடந்துருச்சு, ஃபிதியாவாக கொடுக்கலாம். ஒரு உயிருக்கு அல்லாஹ் யோசிச்சு பார்க்கணும், ஒரு உயிருக்கு 100 ஒட்டகம், ஒரு உயிருக்கு 100 ஒட்டகம். இன்னைக்கு யமன் நடந்திருக்கு. ரசூலுல்லாஹ் அந்த ஹதீஸ் குறித்து வருகிற போது ஆச்சரியமா இருக்கும். யமன் தேசிகளுக்கு, யமன் வாசிகளுக்கு ரசூலுல்லாஹ் கடிதம் எழுதுறாங்க. அவங்க புதுசா இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டவங்க சட்டத்தை எழுதுகிற போது யமன் வாசிகளுக்கு ரசூலுல்லாஹ் கடிதம் எழுதுறாங்க. எது எதுக்கெல்லாம் ஃபிதியா உண்டுன்னு கடிதம் எழுதுறாங்க. அல்லாஹ் அக்பர். விரல்களுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹாதிஹி வஹாதிஹி சவாவுன், விரல்ல 5 விரலும் சமம் தான் நாங்க ரசூலுல்லாஹ். இது பெருசா இருக்கு, இது சிறுசா இருக்குலாம் கிடையாது. 5 விரலும் சமம் தான். ஒரு விரல் ஒருவன் வேண்டுமென்றே வெட்டினால் ஒரு விரலுக்கு 10 ஒட்டகம், ஒரு பல்லுக்கு 5 ஒட்டகம். அல்லாஹ் அக்பர். ஃபிதியானா சும்மா ஏதோ 100 200 கொடுத்துட்டு போற மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா மார்க்கம் அவனுடைய கண்ணியத்தை பாதுகாக்குகிறது, இழந்தவனுடைய வழியிலிருந்து மார்க்கம் பேசுகிறது. பல்லை எடுத்தா 5 ஒட்டகம், ஒரு விரல் துண்டிக்கப்பட்டால் 10 ஒட்டகம். விரலுடைய அந்த 3 மடிப்புல ஒரு மடிப்பை எடுத்தால் அதுக்கு என்னன்னு இருக்குது மார்க்கம், 3ல ஒரு பங்கு கொடுக்கணுங்குது. இந்த அளவிற்கு ஃபிதியா ரசூலுல்லாஹ் ஹதீஸ் எழுதுறாங்க. உதடுடைய பகுதி துண்டிக்கப்பட்டால் என்ன, கை துண்டிக்கப்பட்டால் என்ன ஃபிதியா, கால் துண்டிக்கப்பட்டால் என்ன ஃபிதியா, மண்டையின் மேல் பகுதி உடைக்கப்பட்டால் என்ன ஃபிதியா, விரல் உடைக்கப்பட்டால் என்ன ஃபிதியா, மறை உறுப்பு தாக்கப்பட்டால் என்ன ஃபிதியா, அத்தனை ரசூலுல்லாஹ் எழுதுறாங்க. யமன் வாசிகளுக்கு ரசூலுல்லாஹ் எழுதுறாங்க. ஆச்சரியம் என்னன்னா, இஸ்லாமிய சட்டத்திற்கும் மற்ற நாடுகளுடைய சட்டங்களுக்கு வித்தியாசம் என்னன்னா, ஃபிதியாவை மார்க்கம் கடமையாக்கி இருக்கிறது. எதுல தெரியுமா? ஒருத்தன் இழந்துட்டு வருத்தப்படுகிற இடத்துல அவனுக்கு ஆறுதல். இப்போ ஒருத்தன் உயிரை இழந்துட்டோம், கொலை நடந்துருச்சு, கொலை நடந்த இடத்துல அவனுடைய குடும்பத்தை அடுத்து ரன் பண்ண வழி இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை இருப்பாங்களா இல்லையா? அவர்களுக்கு ஃபிதியா ஒரு ஆறுதலை தரும் விதத்துல. ஒருத்தன் விரலை இழந்திருக்கிறான், மூக்கை இழந்திருக்கிறான், கண்ணை இழந்திருக்கிறான், காதை இழந்திருக்கிறான், இவனுக்கு தன் இழந்த உறுப்புகளுக்கு ஒரு ஆறுதலை தருகிற விதத்துல ஃபிதியா வச்சிருக்குது. ஆனா விபச்சாரம் செய்தவனுக்கு ஃபிதியாவை மார்க்கம் கடமை, மார்க்கம் ஏற்றுக்கொள்ளவே கிடையாது. திருடியவனுக்கு ஏற்றுக்கொள்வதே கிடையாது. ஏன்? இவன் இன்னைக்கு விபச்சாரம் செஞ்சு நாளைக்கு ஃபிதியா கொடுத்தாலும் அடுத்த தான் செய்ய நினைப்பான். இன்னைக்கு திருடுறவன், இன்னைக்கு இந்த சட்டத்தை கடுமையாக எதிர்க்கிறவங்க யாருன்னா, யாரெல்லாம் இது போன்ற திருடுகளில் ஈடுபடுறானோ அவன் எதிர்க்கிறான் பயத்தோடு.
திருடனுக்கு சுகம் கிடைக்குது, என்னடா ஃபிதியாதால கொடுத்துட்டு அடுத்து போய் திருடு. விபச்சாரம் செய்யறவனுக்கு அல்லாஹ், அதனால விபச்சாரத்திற்கு திருடுபவனுக்கு இது போன்ற குற்றவாளிகளுக்கு அல்லாஹ் ஃபிதியா வைக்கல. இழந்து விட்டு அந்த இழப்பிற்கு பின்னால் வருத்தத்தோடு இருப்பவனுக்கு மார்க்கம் ஃபிதியாவை வைக்கிறது. இந்த ஃபிதியாவின் மூலமாக உன்னுடைய மன வருத்தத்திற்கு ஒரு ஆறுதலாக இருக்கட்டும் என்று மார்க்கம் ஃபிதியாவை தருகிறது. இந்த அடிப்படையில் தான் அரசாங்கம் திரும்ப திரும்ப அவரோடு, இந்திய அரசாங்கம் ஓமன் அரசாங்கத்தோடு பேசுகிறது. ஆனால் அந்த குடும்பத்து வரைக்கும் சரியாக தகவல் போய் சேரலை. இந்த சூழல்ல பல முறை முயற்சி செய்தும் கிடைக்காத ஒரு சூழல்ல எங்கள் கேரளாவை சார்ந்த ஏபி அபூபக்கர் முஸ்லியார் தப்பால் அல்லா உமர் அல்லாவுடைய ஹயா 95 வயசு, மிகப்பெரிய ஒரு ஆளுமை. அவர்கள் வாழ்கிற காலத்தில் நாம் வாழ்கிறோம் என்பது பெரும் பாக்கியம். அல்லாஹ் அக்பர். கிட்டத்தட்ட 5000த்திற்கும் மேற்பட்ட மஸ்ஜித்களை நிர்ணயம் செய்திருக்கிறார். அல்லாஹ் அக்பர். அவர்கள் நடத்துகிற மர்கஸ் மதரசாவில் 35,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஓதிக்கொண்டிருக்கிறார். மிகப்பெரிய ஆளுமை. அல்லாஹ் அக்பர். பல நாடுகளுக்கு தாயியாக சென்று வந்தவர்கள். அசத்துக்கு ஓமன்ல பழக்கம். இதுதான் அல்லாஹ் ஒரு மார்க்கத்தினுடைய முறை எங்கிருந்து எங்கே போகிறது பாருங்கள். ஒரு இந்தியாவுக்கும் ஓமனுக்கும் நாட்டு ரீதியாய் வர்த்தக ரீதியாய் என்னவெல்லாம் இருக்கலாம். ஆனால் இப்பொழுது வருகிற இந்த இணைப்பு உண்மையிலேயே ஒரு நாட்டினுடைய ஒரு அன்பான ஒரு இணைப்பு. 5 வருஷமா முயற்சி பண்ணிட்டு மத்திய அரசு கடைசியாக கைவிரிச்சுட்டாங்க. 16ஆம் தேதி தூக்கு தான், வேற வழியே இல்லை, எங்களால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு. அங்கே ஓமனில் இருக்கிற அங்கே ஷேக் உமர் ஹஃபீஸ் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. அவர் ரசூலுல்லாஹுடைய வம்சத்தை சார்ந்தவங்க. இங்கே எப்படி ஏபி அபூபக்கர் முஸ்லியார் கேரளாவில் ஒரு சிஎம்முக்கு நிகரான பவர், மிகப்பெரிய ஒரு ஆளுமை, சொல்வதில் பெருமைப்படலாம். அதே நிகராய் யமனில் இருக்கக்கூடிய ஷேக் உமர் ஹஃபீஸ் அவர் ரசூலுல்லாஹுடைய வம்சம் தான். அவங்களும் அங்கே மிகப்பெரியவங்க. கிட்டத்தட்ட 30க்கு மேற்பட்ட நாடுகளுக்கு தாயாக போய் வந்திருக்கிறாங்க. மிகப்பெரிய மதரசா வச்சிருக்கிறாங்க. மிகப்பெரிய சர்வதேச அளவில் அறியப்பட்ட ஒரு பெரிய ஷேக். அவங்கள கேரளாவுக்கு அவங்களுடைய மதரசாவுடைய ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருக்கிறாங்க. அந்த பழக்கத்தை வச்சு இங்கிருந்து ஏபி முஸ்லியார் அவங்களுக்கு கடிதம் எழுதுறாங்க. இந்த மாதிரி எங்களுடைய தேசத்தை சார்ந்த ஒரு பெண் அங்கே வந்த இடத்துல இந்த மாதிரி சூழலை மாட்டிக்கிட்டாங்க, எத்தனையோ முறை கவர்மெண்ட் முயற்சி செய்து அங்கே போய் பேச முடியல, அதனால் அந்த குடும்பத்தோடு நீங்கள் போய் பேசுங்கள் என்று இவங்க போய் அன்பான கட்டளையிட ஏபி முஸ்லியாருடைய கட்டளைக்கு இணங்கி அங்கே போய் அவங்க பேசுகிறாங்க. ஒரு ஷேக் அவங்க போய் அவங்கள தேடி கிட்டத்தட்ட அவங்களுடைய மாணவர்களுடைய தொடர்பில் இருக்கிறவங்க தான் அந்த குடும்பத்தாரெல்லாம். அவங்க பேசின உடனே தான் பரவாயில்ல, இவர்களுக்காக வேண்டி இந்தியாவிலிருந்து ஒரு பெரும் ஒரு ஆளுமையுடைய குரல் வருகிறதா என்று அவர்கள் யோசித்து 16ஆம் தேதி நடைபெற வேண்டிய அந்த தூக்கை நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. ஃபிதியா கொடுக்கலாமா என்னங்கிற பேச்செல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனால் ஒரு 5 வருடமாய் எல்லா முயற்சிகளுக்கு பின்னாலும் இங்கிருந்து ஒரு ஆளுமையுடைய குரல் போகிற பொழுது நாம் பெருமைப்படணும். ஒரு இஸ்லாமியருடைய குரல் ஒரு இஸ்லாமிய நாட்டில் போய் ஒலிக்குகிற பொழுது அல்லாஹ் அக்பர், எவ்வளவு ஒரு பெருமை சந்தோஷத்துக்கு உண்டானது. அதனால நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த குடும்பத்தோட அங்கே உமர் ஹபீஸ் அவங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, என்ன செய்யலாம், அவருடைய கணவனும் மனைவி பிள்ளைகளும் எதிர்பார்த்திருக்கிறாங்க, ஏதாவது ஈட்டுத்தொகை வாங்கி கொள்ளுங்கள், அவங்களை விடுதலை செய்யுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு அந்த மன்னிப்பினுடைய வாசலை திறந்து வைக்க வேண்டும் என்று நாம் துஆ செய்ய நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா இப்படி ஒன்று நடைபெறுகிற பொழுது இரு நாட்டினுடைய இணைப்பு இன்னும் அதிகமாகும். கிட்டத்தட்ட சொல்லப்போனால் ஓமனுக்கும் இந்தியாவுக்கும் அவ்வளோ ஒரு நெருக்கமான தொடர்பு கிடையாது. ஆனால் இப்படி ஒன்று நடைபெறுகிற பொழுது இஸ்லாமிய சட்டத்தின் மூலமாய் ஒரு பொது சிவில் அல்ல, நாம் யோசிக்க வேண்டிய ஒரு காலம், ஒரு பொது சிவில் அல்ல, சர்ச்சைக்குரிய ஒரு கிரிமினல் லா, கொலை குற்றவாளியாய் நிப்பாட்டப்பட்டிருக்கிற ஒரு இடத்தில், அது இஸ்லாமியர்கள் அல்ல, இஸ்லாம் அல்லாத ஒருவருக்கும் கூட மார்க்கத்தில் எவ்வளவு தூரம் சலுகை இருக்கிறது என்பதை உலகத்திற்கு எடுத்துச் சொல்வதற்கு, குறிப்பாய் நாம் வாழ்கிற இந்த நெருக்கடியான ஒரு சூழலில் இந்த தேசத்திற்கு நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஃபமன் உஃபிய லஹு மின் அஹீஹி ஷைஉன் ஃபத்திபாஉன் பில் மஅரூஃப் வ அதாஉன் இலைஹி பிஹசான். இந்த வசனத்தை அல்லாஹ் இப்படி முடிப்பான், ஸாலிக தஹ்ஃபீஃபும் மிர் ரப்பிக்கும் வ ரஹ்மா. அப்படி ஒருவேளை ஃபிதியா வாங்கப்பட்டு ஈட்டுத்தொகை வாங்கப்பட்டு உங்களால் அவருடைய தண்டனை குறைக்கப்படுமானால், அல்லாஹ் சொல்ற வார்த்தை தஹ்ஃபீஃபு மிர் ரப்பிக்கும், அது நான் உங்களுக்கு செய்த மிகப்பெரிய கருணை, வரஹ்மா, என் புறத்திலிருந்து கிடைத்த ஒரு அன்பளிப்புங்கிற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அப்படி ஒரு வாய்ப்பு ஒரு இஸ்லாம் அல்லாதவருக்கு நிகழ்கிற பொழுது அது இரு தேசத்தை மட்டுமல்ல, இங்கே பிசகி போய் கிடக்குகிற, இங்கே உடைந்து போய் கிடக்குகிற, வெறுப்போடு பார்த்து கொண்டிருக்கிற அத்துணை பேருக்கும் ஒரு சவுக்கடி. இது இஸ்லாமிய சட்டத்திற்குள்ளே இஸ்லாமியருக்கு எதிராய் நிற்கிற பொழுதும் கூட அந்த சட்டத்திலிருந்து இஸ்லாம் அல்லாதவர்கள் கருணையின் மூலமாய் ஃபிதியா கொடுத்து விடுதலை செய்யப்படுமானால் அந்த மார்க்கம் எவ்வளவு தூரம் சட்டத்தில் நெளிவு சுழிவுகள் இல்லாமல் எவ்வளவு தெளிவாய் இந்த மார்க்கம் ஒரு மனிதனுடைய உயிர் சம்பந்தமாய், மானம் சம்பந்தமாய், அவனுடைய பிற்காலம் சம்பந்தமாய் இந்த மார்க்கம் யோசித்த அளவிற்கு உலகத்தில் யாராலும் யோசிக்க முடியாது என்பதை கியாமத்து வரை தெல்ல தெளிவாய் சொல்வதற்கு இது போன்ற ஒரு வாய்ப்பு அமையவே அமையாது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாம் துஆ செய்வோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பில் இந்தியாவிற்கும் ஓமனுக்கும் மத்தியில் இங்கே ஏபி அபூபக்கர் முஸ்லியார் நபர் அல்லாம் தவ்வல் உமரா அவருடைய ஆயுளை அல்லாஹ் ஹயாத்தை நீளமாக்க வேண்டும். அவர்கள் எடுத்திருக்கிற அந்த முயற்சியின் பலன் இந்தியாவிற்கு மட்டுமல்ல, அடுத்து வருகிற எல்லா சூழல்களிலும் நினைக்கிற இடங்களில் எல்லாம் எல்லா மக்களுக்குமான இந்த மார்க்கத்தினுடைய சட்டம் அது எல்லா வகையிலும் தெளிவை தருகிறது, எல்லா மக்களுக்கும் நிம்மதியை தருகிறது என்று யோசிக்கிற ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்து அருள்பாலிப்பானாக. இஸ்லாமிய சட்டத்தை நாம் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த ஜும்ஆவை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்கள் மூலமாக ஏற்படுத்தி தந்திருக்கிறான். இஸ்லாமிய சட்டத்தை உள்ளுணர்ந்து வாழ்வோமாக. அல்லாஹ் ரபுல் ஆலமீனுக்கு நன்றி செலுத்திய அடியார்களாக வாழ்வினுடைய எல்லா சூழல்களிலும் ஷரியத்தை பின்பற்றி வாழ்கிற பாக்கியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் முழு முஸ்லிம் சமுதாயத்துக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் வாலிப்பானாக. வாஹிரு தஅவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.